Welcome back to my channel Shanthisandal Vlogs. இன்னைக்கு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். பரங்கிக்காய் பால் கூட்டு. இதை பரங்கிக்கான்னு சொன்னால் தான் எங்கள் ஊரில் தெரியும். மோஸ்ட்லி இதை வந்து எல்லோ பம்கின் அப்படிங்கிறாங்க, மஞ்சள் பூசணி அப்படிங்கிறாங்க, பூசணிக்கான்னு சொல்கிறாங்க. பூசணிக்காங்கிறது வேற, பரங்கிக்காங்கிறது வேற. எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் பூசணிக்காய் அப்படின்னா திருஷ்டிக்கு சுற்றி போடுவாங்க, மோர் குழம்புல எல்லாம் போடுறதுக்கு பேர் தான் வந்து இது பூசணிக்காய் அப்படிங்கிறது. இது வந்து பரங்கிக்காய் பம்கின் அப்படிம்போம். ஆனால் இதை வந்து எல்லோ பம்கின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா மஞ்சள் பூசணிக்காய் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது உங்கள் உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி பேர் வைப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆக்சுவலாக இதை பொறுத்த வரைக்கும் பம்கின், பரங்கிக்காய், இதை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி, நல்ல க்ரீமியாக அருமையாக சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றது மாதிரி ஒரு கூட்டு, பரங்கிக்காய் பால் கூட்டு பண்ண போகிறோம். பரங்கிக்காய் பால் கூட்டெல்லாம் வந்து அந்த காலத்துலேருந்தே பண்ணுறது தான். எங்கள் மாமியார் இது வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக செய்வாங்க. இதுக்கு பரங்கிக்காய் அந்த பாருங்களேன் எவ்வளோ பரங்கிக்காய் இருக்குது. இதுலேருந்து நான் ஒரு துண்டு தான் எடுத்திருக்கேன், பாக்கி வச்சுருக்கேன். இந்த ஒரு துண்டு பரங்கிக்காவை தோலை வந்து சீவிக்கணும். தோல் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குங்க. ஸோ தோலை சீவி அதை பொடியாக அதை கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு தேவையான பொருட்களை பாருங்கள். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி. இப்போ இது வந்து சைட் டிஷ்ஷாக தான் வந்து பண்ணுவாங்க, சாதத்துக்கு சைடாக தொட்டுக்கிறதுக்காண்டி பண்ணுவாங்க. இதில் பாருங்களேன், இப்போ இந்த தக்காளி பழம் அரியும் போது அந்த நடுவில் வந்து சென்ட்ரலாக ஒயிட் பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை எப்பொழுதுமே கட் பண்ணிவிடுங்க. மோஸ்ட்லி வீடியோஸில் எல்லாம் நிறைய பேர் வந்து இதெல்லாம் கட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதை கட் பண்ணி எடுத்துடுறது தான் பெஸ்ட்டு. ஸோ கட் பண்ணிவிட்டு இதை வந்து தக்காளி வச்சுக்கலாம். நான் முன்னாடியே சொன்னது மாதிரி பரங்கிக்காய் பால் கூட்டு வந்து சைட் டிஷ்ஷாக சர்க்கரை போட்டு வெல்லம் போட்டு தான் சாப்பிடுவாங்க. பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரைஸ்க்கு போட்டு நம்ம சாப்பிட போகிறோம். அதனால தான் இது தக்காளியெல்லாம் நான் சேர்த்துக்கிறேன். சைட் டிஷ்க்கு தக்காளியெல்லாம் போட மாட்டாங்க, வெல்லம் போட்டுருவாங்க, பால் ஊற்றி வெல்லம் போட்டுருவாங்க. அதோட முழுக்க முழுக்க இது வந்து தேங்காய் பால் அதில் பண்ணுற ரெசிபிங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க, இதோட இந்த மெயின் ஹீரோயின் இதுதான் இந்த பம்கின். இதை வந்து பாருங்கள், தோல்லாம் சீவி இந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு துண்டு தான் எடுத்திருக்கேன். இதுதான் இதோட மெயின் ஹீரோயினே இதுதான். இதில் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். மிளகா பொடியெல்லாம் கிடையாதுங்க. காரத்துக்கு பச்சை மிளகா 2 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். 2 தக்காளி பழம் அதையும் சேர்த்துக்கிறேன். நான் மண் சட்டியில் வச்சுருக்கேன், நீங்கள் எதில் வேணாலும் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேங்காய் ஒரு மூடி எடுத்திருக்கேன். ஒரு மூடியில் 1.5 மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு தேங்காயில் 1.5 மூடி தேங்காய் துருவி ஃபஸ்ட்டு காமிக்கிறேன் பாருங்க. இது ஃப்ரெஷ்ஷாக ஃபஸ்ட்டு எடுத்த தேங்காய் பால், இது வந்து செகண்டாக எடுத்த தேங்காய் பால், அடுத்தது அது வந்து பசும்பால். இப்போ செகண்ட் எடுத்த தேங்காய் பாலை தான் இந்த காய்கறி வேவறதுக்காண்டி நம்ம ஊற்ற போகிறோம். இந்த காய் வேகணும் இல்லையா, ஸோ தண்ணி சேர்க்காம இந்த செகண்டாக எடுத்த தேங்காய் பாலை சேர்த்து இந்த காயை வேக வைக்க போகிறோம். சென்ட்ரு டம்ளரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் செகண்டாக எடுத்த தேங்காய் பால்.
இது செகண்டாக எடுத்த தேங்காய் பால், இதை இதில் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே ஸ்டவ்வில் எடுத்து வைக்க போகிறோம். இது வந்து ரொம்பலாம் வேகணும், வேக வைக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த பரங்கிக்காய் வெந்துடும். வெளியில் பார்க்கறதுக்கு தான் அதோட அந்த ஸ்கின் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாரி இருக்கும். உள்ளுக்குள்ள உள்ள அந்த பார்ட் வந்து ரொம்ப சீக்கிரத்துலேயே வெந்துடும். இப்போ எடுத்து வச்சாச்சு. எடுத்து மூடி போட்டுருங்க. மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும். இது ஒரு 50 செகண்டுங்க, 50 செகண்டு கூட கிடையாது, ஒரு 40 செகண்ட்லேயே ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பரங்கிக்காய் ஈஸியாக வெந்துடும். அந்த தக்காளி இது எல்லாம் சேர்ந்து வேகணும் இல்லையா, அதனால் அதை திரும்ப கலரி விட்டு திரும்ப மூடி போட்டு ஒரு 30 செகண்ட் வேக விடுங்க. ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாங்க இந்த ரெசிபி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். மூடி போட்டு எடுத்த பிறகு திரும்பவுமே ஒரு கலந்து விடுங்க. ஏன்னா அந்த தேங்காய் பால் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அது எல்லா இடமும் பரவலாக இருக்கணும். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஆல்மோஸ்ட் இது வந்து வெந்துருச்சுங்க, ஆல்மோஸ்ட் ஒரு பாதி அளவு வெந்துருச்சு. ஸோ உப்பு சேர்த்து கலரி விடுங்க. உடஞ்சிடாம பார்த்துக்கோங்க இந்த பரங்கிக்காய். இப்போ பசும்பால் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு அரை டம்ளர் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பாலும் பசும்பாலும் சேர்த்து ஒரு சூப்பரான அருமையான டேஸ்ட்டை கொடுக்குங்க. இப்போ மூடி போட்டுடலாம், ஒரு கொதி வரட்டும். இதுக்கு இடையில ஒரு மசாலா ஒன்று ப்ரிப்பேர் பண்ணணும். அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதோட ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். ஏற்கனவே 2 பச்சை மிளகா நம்ம சேர்த்துருக்கோம். காரம் இவ்வளோ தாங்க, இதுக்கு மேலே எந்த காரமும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ ஒரு பச்சை மிளகா, ஒரு பட்டை மிளகா, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து அரை ஸ்பூன் அரிசி மாவும் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த கொஞ்சம் குழகுழப்பு தன்மை அந்த பைண்ட் ஆகும், அந்த தேங்காய் பால் பரங்கிக்காவோட சேர்த்து பைண்ட் ஆகிறதுக்காண்டி அரை ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு பாருங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். திரும்ப அந்த டிஷ்ஷை ஓப்பன் பண்ணுவோம். நல்லா கொதி வந்துடுச்சு, எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக வந்துருக்குது.
பரங்கிக்காய்லாம் யாருமே இப்போல்லாம் யாருங்க சாப்பிட்றா, இதெல்லாம் நாட்டுக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாம்பாரில் போட்டு சாப்பிட்றதுக்கு, இட்லி சாம்பாரில் வைக்கிறதுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருந்துச்சு பார்த்தீங்களா? நல்லா கையால் அமுக்கி பார்த்தோன்னே நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் அரைச்ச தேங்காவை இதில் கலந்துக்கலாம். கலந்து இந்த தேங்காய் ஒரு கொதி வரணுங்க. ஒரு கொதி வந்தோடனே ஃபஸ்ட்டு எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா தேங்காய் பால், முதல் தேங்காய் பால் இது கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். இதை நம்ம சேர்த்து லைட்டாக அப்படியே மேலே பொங்கி வர்ற டைமில் நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. இது மாதிரி நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்களேன். சாதத்தோட பிசைஞ்சு, அந்த பரங்கிக்காய் தனியாக இருந்தால் தானே சாப்பிட மாட்டாங்க. சாதத்தோட பரங்கிக்காவையும் சேர்த்து பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த காலத்தில் உள்ளவங்களாம் பரங்கிக்காய் அப்படின்னாலே ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. சாம்பாரில் போடுறதா இருக்கட்டும், பொரியலாக இருக்கட்டும், பரங்கிக்காய் பால் கூட்டு சக்கரை போட்டு பண்ணுற அந்த சைட் டிஷ்ஷாக இருக்கட்டும், இது மாதிரி சாதத்துக்கு இது மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இது மாதிரி செஞ்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா தக்காளி பழம்லாம் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் புளிப்பு தன்மைக்காக தான் நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்றோம்ல, அதுக்காண்டி தான் நம்ம தக்காளி எல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். அதோட 2 காஞ்ச மிளகாவையும் கிள்ளி சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டணும் அப்படின்னாலே சூப்பரான பரங்கிக்காய் பால் கூட்டு, Yellow Pumpkin paal koottu ready. Taste அட்டகாசமாக ரொம்ப அலாதியாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நான் பேசியிருக்கேன், அதெல்லாம் தெரியும். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சாந்தி சாண்டல் விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே அப்போ தான் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வேறு பாத்திரத்துக்கு மாற்றி சர்வ் பண்ண வேண்டியதுதான். நிச்சயமாக இது மாதிரி செஞ்சு சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க. பரங்கிக்காய் கிடச்சதுன்னா மிஸ் பண்ணாதீங்க, வாங்குங்க, வாங்கி சாப்பிட்டு பாருங்க. இது மாதிரி நாட்டு காய்கறி எல்லாமே நம்ம வந்து அடிக்கடி சேர்த்துட்டு வரணுங்க. கத்திரிக்காய், இது மாதிரி பரங்கிக்காய், வாழைக்காய், இதெல்லாமே நாட்டு காய்கறி அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே நம்ம வாங்கி அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கணும். எப்பொழுதுமே இங்கிலீஷ் காய்கறி அப்படிங்கிறது மாதிரியான மாடர்னாக போகாமல் இந்த மாதிரி நாட்டு காய்கறிகளையும் நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னாலே நம்மளுக்கு எந்த வியாதி எதுவுமே இருக்காதுங்க. அவ்வளோதான், சூப்பரான பரங்கிக்காய் பால் கூட்டு தயாராக இருக்குது.
நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக க்ரீமியாக தேங்காய் பால்லே நம்ம பண்ணணும் இல்லையா, தேங்காய் பால் பசும்பாலில் பண்ணுனதா நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஸ்வீட்னஸாகவும் இருக்கும். இன்னொன்று வந்து இதை ரொம்ப அதிகமாக நம்மளால் சாப்பிட முடியாது, திகட்டும் கொஞ்சம், அதையும் நான் சொல்லிடுறேன். நான் வந்து ரெண்டு சாதத்துக்குமே போட்டு சாப்பிட்றோம் அப்படின்ட்டு பண்ண முடியாது. ஸோ முதல் சாதத்துக்கு நல்லா திருப்தியாக நெய் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா பக்காவாக வேறு லெவலாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் வந்து நல்லா காரமாக உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சுக்கலாம். நான் மீல் மேக்கர் வச்சுருந்தேன், அதை வச்சு சாப்பிட்டேன். மீல் மேக்கருமே சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்லா உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு மிளகாத்தூள்லாம் போட்டு காரமாக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பர் டக்கராக இருக்கும். நெய் போட்டு எடுத்து வச்சுட்டேன் பாருங்க. இன்றைக்கி லஞ்சு இதுதான் எங்கள் வீட்டில். அவரைக்காய் பொரியல், மீல் மேக்கர், அப்பளம், மோர் மிளகா, அதோட பைனாப்பிள் எல்லாமே இருக்குது. சேர்த்து வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அல்டிமேட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் சாந்தி சண்டல் விலாக்ஸுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதோட சாந்தி சண்டல் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. Thank you.